இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் விராட் கோலி. உலகின் சிறந்த பேட்ஸ்மேன்களில் ஒருவரான இவர் அனைத்து விதமான ஆட்டங்களிலும் 80 சதங்களை பதிவு செய்துள்ளார். நட்சத்திர ஆட்டக்காரரான விராட் கோலிக்கு அதிகளவில் ரசிகர்களும் உள்ளனர். நடிகை அனுஷ்கா சர்மாவை திருமணம் செய்து கொண்ட இவருக்கு மகள் இருக்கிறார். தற்போது சாம்பியன் டிராபி கிரிக்கெட் போட்டிகள் நடைபெற்று வரும் நிலையில் விராட் கோலி குறித்த ஒரு தகவல் பரவியது. வைரலாகும் தகவலின் உண்மைத் தன்மை குறித்து சஜ குழு விசாரணையில் இறங்கியது. விராட் கோலி விபத்து உள்ளிட்ட கீவேர்டுகள் துணையுடன் தேடிய போது அப்படி எந்த ஒரு தகவலும் நமக்கு கிடைக்கவில்லை. அதே சமயம் முஃபத்லினஸ்கோவோஹ்ரா என்ற எக்ஸ் பயனர் இன்று வெளியிட்ட புகைப்படம் கிடைத்தது. அதில் 3 மணி நேரத்துக்கு முன்னரே பயிற்சிக்கு செல்லும் விராட் கோலி என்று குறிப்பிட்டு இருந்தார். எகனாமிக்ஸ் டைம்ஸ் வெளியிட்ட செய்தியில் சாம்பியன் டிராபியில் பாகிஸ்தான் உடன் இந்தியா மோதுவதை முன்னிட்டு விராட் கோலி சுழற்பந்து வீச்சை எதிர்கொள்ள பயிற்சி நேரத்துக்கு 2 மணி நேரம் முன்னதாகவே ஐசிசி அகாடமிக்கு வந்து பயிற்சியில் ஈடுபட்டார் என்று குறிப்பிட்டுள்ளது. இதன் மூலம் விராட் கோலி தற்போது துபாயில் இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டியை எதிர்கொள்ள காத்திருப்பதை சஜ குழு உறுதி செய்கிறது. ஆனால் விராட் கோலி விபத்தில் சிக்கியதாக தவறான உள்நோக்கத்துடன் கூடிய தகவல் சமூக வலைதளங்களில் பரப்பப்படுகிறது. இந்திய கிரிக்கெட் வீரர் விராட் கோலி விபத்தில் சிக்கியதாக வெளியான தகவல் தவறானது. அவர் மிகுந்த நலமுடன் இருக்கிறார் மற்றும் பாகிஸ்தானுக்கு எதிரான கிரிக்கெட் போட்டியை எதிர்கொள்ள ஆவலோடு இருக்கிறார் என்பதை சஜ குழு உறுதி செய்தது.